டெஸ்லா குயின் என ரசிகர்களால் அழைக்கப்படும் திவ்யா துரைசாமி இந்த ஆண்டு பா. ரஞ்சித் தயாரிப்பில் வெளியான ப்ளூ ஸ்டார் படத்தில் பாண்டியராஜன் மகன் பிருத்விக்கு ஜோடியாக நடித்திருந்தார். அடுத்து வாழை படத்திலும் இவர் நடித்துள்ள நிலையில் மேடையேறி பேசிய திவ்யா துரைசாமி, மாரி செல்வராஜ் சாரை பார்த்தாலே எனக்கு பயம் என்றார். ஷூட்டிங்கில் ஃபயர் மாதிரி இருப்பார் மாரி செல்வராஜ் சார். நடித்து முடித்த பின்னர் அவரை பார்க்கக்கூட மாட்டேன், அவ்வளவு பயமாக இருக்கும். இந்த படத்துக்காக அவர் என்னை அழைக்கும் போது நிஜமாகவே அவர்தான் அழைக்கிறாரா அல்லது வேறு யாராவது கலாய்க்கிறாங்களான்னு நினைச்சேன். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள வாழை படம் குழந்தைகளுக்கான படமாக இருக்கும் என மாரி செல்வராஜ் கூறினார். இந்த படம் வரும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி திரைக்கு வருகிறது. கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி, பிரியங்கா நாயர் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.